Welcome to Kutties T V. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா
உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு, ஆயுத எழுத்து ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆ,
அப்பா,
ஆ,
ஆண்டை,
இ,
இட்லி,
ஈ,
ஈட்டி,
உ,
உலகம்,
ஊ,
ஊதல்,
ஏ,
எலி,
ஏ,
ஏணி,
ஐ,
ஐயா,
ஓ,
ஒட்டகம்,
ஓ,
ஓநாய்,
ஔ,
ஔதடம்,
அக்கு.
எகுவால்.
அடுத்ததா பார்க்க போறது உயிர்மெய் எழுத்துக்கள். வாங்க பார்க்கலாம். க,
கழுகு,
ஞ,
ஞானம்,
ச,
சட்டை,
ஞ,
ஞவல்,
த,
டம்ளர்,
ஞ,
உணவு,
த,
தவளை,
ந,
நரி,
ப,
பசு,
ம,
மரம்,
யா,
முயல்,
ர,
ரயில்,
ல,
லட்டு,
ப,
வண்டி,
ல,
குழந்தை,
லா
மிளகாய்.
ரா
இறகு.
நா
அன்னம்.
அடுத்ததா பார்க்க போறது மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. வாங்க பார்க்கலாம். இக்கு
தக்காளி.
இங்கு
சிங்கம்.
இச்சி
எலுமிச்சை.
இஞ்சி
இஞ்சி.
இட்டு
பத்தம்.
இன்
கண்கள்.
இத்து
நத்தை.
இந்து
பந்து.
இப்பு
கப்பல்.
இம்
பம்பரம்.
ஈ
காய்கறிகள்.
இர்
மலர்.
இல்
பல்.
இவ்
வௌவால்.
இல்
இதழ்.
இல்
பள்ளி.
இர்
நாற்காலி.
இன்.
மீன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.